Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல எல்லா சீசனுமே முடிஞ்சதுக்கு அப்புறமா பல நெகட்டிவிட்டி வரும். அதாவது உள்ள இருந்த போட்டியாளர்கள் வந்து இன்னொரு போட்டியாளரை பத்தி குறை சொல்லுவாங்க. அவங்க இப்படிதான் கேம் ஆடினாங்க, அவங்க விளையாண்டது தப்பான ஆட்டம் அப்படிங்கிற மாதிரி மத்தவங்க மேல பழி போடுவாங்க. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல அப்படி எதுவுமே நடக்கலங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறமா கூட எல்லாருமே எல்லார் மேலயும் அன்பு காட்டுறாங்க. கேமுக்காக தான் உள்ள சண்டை போட்டோம் அப்படிங்கறத ஒத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க மேல வச்ச விமர்சனங்களை அவங்க கையாளுற விதம் ரொம்பவே அழகா இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதுலயும் குறிப்பா தீபக்கா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், முத்துக்குமாரனா இருக்கட்டும், இவங்களை பொறுத்தளவுல பல யூடியூப் சேனலுக்கு ரிவ்யூ கொடுத்திருக்காங்க. எல்லாத்தையும் பார்க்கும்போது அவ்வளவு அழகா இருந்துச்சு. அதுலயும் முத்துக்குமாரனை பொறுத்தளவுல தன் மேல இருக்கிற விமர்சனங்கள் எல்லாத்துக்குமே தரமான பதிலடி கொடுத்திருக்காரு. அதே மாதிரி தான் ஜாக்லின். ஜாக்லினோட கருத்துக்களுமே ரொம்பவே பாசிட்டிவா இருந்துச்சு. அப்படி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல ஜாக்லினை பத்தி பேசிடலாங்க. ஜாக்லினை பொறுத்தளவுல எங்க பேட்டி கொடுத்தாலுமே நான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன், எனக்கு மக்கள் அன்பு மலையை பொழிஞ்சுகிட்டு இருக்காங்க, நான்லாம் இந்த அளவு யோசிக்கவே இல்ல, உள்ள இருக்கிற வரைக்கும் ஏதாவது தப்பு பண்ணிருவோமோ, நம்மள மக்கள் திட்டுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி பதட்டத்துல பயத்துல இருந்தேன். ஆனா வெளியே வந்து பார்த்ததுக்கு அப்புறமா மக்கள் கொடுக்கிற அன்பை என்னால ஏத்துக்க கூட முடியல, அந்த அளவு அன்பு கொடுக்கறாங்க, உண்மையாவே ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட முத்துக்குமரனை பத்தி கேட்கும் போது முத்து வந்து கண்டிப்பா நல்ல ஒரு காம்படிட்டர், என்னை பொறுத்தளவுல எனக்கு சரிசமமா நினைச்ச ஒரு போட்டியாளர் அப்படின்னா அது அவன் தான். அவன் டைட்டில் வின்னரா வந்தா எனக்கு ஓகே தான் அப்படிங்கறத நான் பல இடங்கள்ல பதிவு பண்ணிருக்கேன். இப்பவுமே அவன் டைட்டில் வின் பண்ணது எனக்கு ரொம்பவே சந்தோஷம். அவன் வந்து கேமுக்காக மாஸ்க் எல்லாம் போடல, தப்போ சரியோ வார வாரம் பண்ணிட்டு வார வார விமர்சனங்களை எடுத்துக்கிட்டு அதுக்காக சேஞ்ச் பண்ணி தொடர்ந்து உழைச்சிக்கிட்டே இருந்தான். ஜெயிக்கணும் அப்படிங்கிற வெறி அவனுக்குள்ள எப்பவுமே இருந்துச்சு. அந்த வகையில் அவன் ஜெயிச்சது எனக்கு ரொம்பவே சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரியே சவுண்ட் ரயான் இவங்க பத்தி கேட்கும்போது வெளியே வந்ததுக்கு அப்புறமா நான் அவங்க ரெண்டு பேர்கிட்டே தான் பேசினேன். குறிப்பா ரயான்கிட்ட பேசினேன். ரயான் வந்து சௌந்தர்யா கூட காலை கனெக்ட் பண்ணா, நாங்க மூணு பேருமே பேசிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சொல்றாங்க. அந்த இடத்துல விஜய் வந்து ரயானா சௌந்தர்யாவா அப்படின்னு கேள்வி கேட்கும்போது அவங்க கொஞ்சம் கூட யோசிக்காம ரயானோட பேரை சொன்னாங்க. நம்மளுமே அதே தானங்க சொல்றோம். உண்மையாவே ஜாக்லினுக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள உண்மையான நண்பனா இல்லனா கூட பிறக்காத தம்பியா இருந்தது ரயான் தான். அதை இந்த இடத்துல ஜாக்லினுமே பதிவு பண்ணாங்க. அதே மாதிரியே Bigg Boss நிகழ்ச்சி முடிஞ்சிருச்சு, இருந்தாலும் நான் ரொம்பவே மிஸ் பண்றேன். நான் என்ன பண்றேன் அப்படிங்கறதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. என் மேல விமர்சனங்களா இருக்கட்டும், நல்ல கருத்துக்களா இருக்கட்டும், அன்பா இருக்கட்டும், தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. நான் பெட்டி எடுக்க முடிவு பண்ணதே மக்களுக்காக தான். நான் பதினாலு வாரமா Nomination ல வந்துகிட்டே தான் இருக்கேன். ஆனா தொடர்ந்து மக்கள் ஆதரவு கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும், நம்ம சும்மா உட்கார்ந்துடக்கூடாது அப்படிங்கறதுக்காக தான் நான் அந்த முடிவே எடுத்தேன். உண்மையாவே எதுக்காக பெட்டி எடுக்க போனீங்க, நீங்க எடுத்த முடிவு தப்பு அப்படிங்கிற மாதிரி பல பேர் கருத்துக்களை பதிவு பண்றாங்க. ஆனா நான் அந்த முடிவு எடுக்கல அப்படின்னா கண்டிப்பா மக்களோட அன்பு இந்த அளவு எனக்கு கிடைச்சிருக்காது அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல ஜாக்லின் பதிவு பண்றாங்க. இது கண்டிப்பா உண்மைதாங்க. ஜாக்லின் எடுத்த அந்த முடிவு தான் ஜாக்லின் மேல இருந்த மரியாதையை அதிகப்படுத்துச்சு அப்படின்னே சொல்லலாம். சௌந்தர்யா மாதிரி பாதியில ஓடி போயிட்டு திரும்பி வந்திருந்தாங்க அப்படின்னா ஜாக்லினுக்கு இந்த அளவு ஹைப்லாம் இருந்திருக்காது. அவங்க கிட்டயுமே பல நெகட்டிவிட்டி இருந்துச்சு. ஆனா இவங்க பண்ண இந்த ஒரு செயலால அவங்களோட நெகட்டிவிட்டி எல்லாமே மறைஞ்சு, பாருப்பா இந்த பொண்ணை பொறுத்தளவுல ஒரு முடிவு எடுத்துட்டா அப்படின்னா பின்வாங்க மாட்டா, வேற லெவல் மாஸ் பண்ணிட்டா அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் எல்லாருமே வச்சு கொண்டாடினாங்க. இந்த இடத்துல ஜாக்லின் அதை பதிவு பண்றாங்க. அதாவது எனக்கு எதிராக விமர்சனம் பண்ணவங்க கூட நான் எடுத்த முடிவுக்கு அப்புறமா என்ன பாராட்டினாங்க, ஜாக்லின் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க கூடாது, அவங்க தான் ரன்னரா வந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்றாங்க. இதெல்லாம் கேட்கும்போது ரொம்பவே ஆனந்தமா இருக்குது. நான் மட்டும் அந்த பெட்டி எடுக்கிற முடிவை மட்டும் எடுக்காம இருந்திருந்தேன் அப்படின்னா எனக்கு இந்த அளவு அன்பு கிடைச்சிருக்காது அப்படிங்கறத இந்த இடத்துல ஜாக்லின் சொல்றாங்க. உண்மையாவே ஜாக்லினோட கேம் பிளே வேறங்க, அவங்க யோசிக்கிறதா உண்மை. நானுமே அதை பல இடத்துல பதிவு பண்ணிருக்கேன். அதாவது முதல்ல இருந்தே நான் சொல்றது ஒண்ணுதான், இந்த சீசனை பொறுத்தளவுல தொடக்க நாள்ல இருந்து கடைசி நாள் வரை கேம் ஆடினது அப்படின்னா அது ஜாக்லின், முத்துக்குமரன் இந்த ரெண்டு பேரும் தான். நம்ம சம்பளம் வாங்குறோம்ப்பா, வாங்குற சம்பளத்துக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும், மக்களை என்டர்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக முழுக்க முழுக்க கேம் ஆடினதுன்னா இவங்க ரெண்டு பேரும் தான். அந்த வகையில ஜாக்லினோட Eviction வந்து நமக்கு ஏமாற்றத்தை தந்தாலும் முத்துக்குமரனோட வெற்றி நம்ம எல்லாருக்குமே ஆறுதல் அமைஞ்சு நம்ம எல்லாருமே கொண்டாடணும் அப்படின்னே சொல்லலாம். அதே நேரத்துல ஜாக்லின் வந்து மஞ்சரிய ஒரு வார்த்தையில பாராட்டுறாங்க. அதாவது பெண்கள் வந்து அழகா இருக்கணும் அப்படிங்கறது தான் என்னோட மைண்டா இருந்துச்சு. ஆனா மஞ்சரிய பார்த்ததுக்கு அப்புறமா அறிவா இருந்தாதான் பெண், அதாவது ஒரு பெண்ணா இப்படி இப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த சமூகம் வந்து வரையறுத்து வச்சிருக்குது. ஆனா மஞ்சரியை பொறுத்தளவுல அதை எல்லாமே உடைச்சு ஒரு புதுமை பெண்ணா இருக்கிறாங்க. அவங்க வந்து எல்லா பெண்களுக்குமே ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி தீபக்கை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தீபக் அண்ணன் வந்து கியூட்டு, அவர் வந்து Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற யாரையுமே ஒரு போட்டியாளரா நினைக்கவே இல்லை. யாருக்கிட்ட என்ன தவறுகள் இருந்தாலும் அதை ஓப்பனா சொல்லி அவங்கள திருத்துறதுக்கு தீபக் அண்ணன் முயற்சி பண்ணாரு. எனக்குமே அவர் நிறைய அட்வைஸ் கொடுத்திருக்காரு, அது என்னோட வாழ்க்கைக்கு கண்டிப்பா உதவும். அது மட்டும் இல்லாம அவங்களோட குடும்பத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே ஆசையா இருக்குது, அதே மாதிரி ஒரு குடும்பம் இருந்தா சூப்பர் அப்படிங்கிற மாதிரி தீபக்க பாராட்டி தள்ளினாங்க. இப்படிலாம் ஜாக்லின் சொல்லும் போது பரவாயில்லப்பா இந்த பொண்ணு கேமுக்காக தான் சில தவறுகள் பண்ணிருக்கா, மத்தபடி வேற லெவல் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உண்மையாவே ஜாக்லினோட பேட்டியை பொறுத்தளவுல ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். யாரையும் எந்த இடத்துலயும் தரம் தாழ்த்தி பேசவே இல்லை. ஏன் ஜாக்லினை பல இடங்கள்ல அசிங்கப்படுத்தின கூடயே இருந்த சௌந்தர்யாவை பத்தி கூட எந்த இடத்துலயும் விமர்சனம் பண்ணல. அதே மாதிரியே ஜாக்லின் எவிட்டார நேரங்கள்ல சத்யாவா இருக்கட்டும் ஜெஃப்ரியா இருக்கட்டும் படு கேவலமா நடந்திருப்பானுங்க. அதை கூட விட்டுருங்கப்பா, கேமே முடிஞ்சிருச்சு, இனி யார் மேலையும் வன்மத்தை கொட்ட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே பாசிட்டிவா ஜாக்லினோட பேட்டி இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா முத்துக்குமரனோட பேட்டியை பார்த்தோம் அப்படின்னா அவர் மேல என்னென்ன விமர்சனங்கள் வைக்கப்பட்டுச்சோ அந்த விமர்சனங்கள் எல்லாத்தையுமே கேள்வியை கேட்கிறாரு. அதாவது ஜோ மைக்கேல் தான் முத்துக்குமரனை பேட்டி எடுக்கிறாரு. அவரை பொறுத்தளவுல என்னப்பா சௌந்தர்யாவுக்கு பிஆர் டீம் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே, உனக்கும் பிஆர் டீம் இருந்துச்சுல்ல அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. முத்துக்குமரன் கொடுத்த பதில் எல்லாம் வேற லெவல்ல இருந்துச்சு. ஆமாங்க நீங்களும் எனக்கு பிஆர் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்றாங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல ராணவ் சௌந்தர்யா இவங்க ரெண்டு பேருக்குமே ஹெவியான பிஆர் டீம் இருந்துச்சு அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றுக்கருத்துமே இல்ல. மத்தபடி எல்லாருக்குமே அவங்களோட கேமை பிடிச்சுதான் மக்கள் தான் பிஆர் வேலை பார்த்தாங்க. அதுலயும் குறிப்பா முத்துக்குமரனா இருக்கட்டும் ஜாக்லினா இருக்கட்டும் முதல் நாள்ல இருந்தே அவங்களோட கேமை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்களுக்குன்னு ஃபேன்ஸ் கிரியேட் ஆகாம இருப்பாங்களா? ஆனா இந்த தற்குறி கூட்டத்தை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்றவன் எல்லாம் பிஆர் அப்படிங்கிற அளவுக்கு இந்த சீசனை மாத்திட்டாங்க.
இதுக்கு முத்துக்குமரன் ரொம்பவே தெளிவா பதில் கொடுத்தாரு. நான் Bigg Boss வீட்டுக்குள்ள போகும்போது என்னோட அண்ணன் மாதிரி நினைக்கிற ஒரு நபர்கிட்ட தான் என்னோட சோசியல் மீடியாவை ஹேண்டில் பண்ண சொல்லி கொடுத்துட்டு போனேன். அதுக்கப்புறமா என்னோட கேமை பிடிச்ச சக நண்பர்கள், அதாவது முத்துக்குமரனும் யூடியூப்ல தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அதே மாதிரி யூடியூப்ல சில நண்பர்கள் எல்லாருமே ஒண்ணு கூடி எனக்காக சப்போர்ட் பண்ணிருக்காங்க. இது பிஆர் நீங்க நினைச்சுக்கீங்கன்னா வச்சுக்கங்க அப்படிங்கிற மாதிரி டைரக்டா பதில் கொடுக்கிறாரு. அதே மாதிரி ரவீந்திர பத்திரியும் கேள்விகள் எழுப்பப்படுது. Bigg Boss வீட்டுக்குள்ளேயே நான் தான் உன் பிஆர் அப்படிங்கிற மாதிரி ரவீந்தர் சொன்னாரே, இதுக்கு உன்னோட பதில் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்கிறாரு. அதுக்கு அந்த இடத்துல முத்துக்குமரன் ஒண்ணுதான் சொல்றாரு, என்னோட கேம் பிடிச்சு அவர் ஆதரவு அளிச்சதெல்லாம் ஓகே தான், இருந்தாலும் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து எனக்கு ஆதரவு கொடுத்து மத்தவங்களை உடைக்கிறது ஏத்துக்கவே முடியாது. நான் அதை பார்த்திருந்தேன் அப்படின்னா கண்டிப்பா தடுத்திருப்பேன். ஆனா நான் பார்க்கும்போது அப்பெல்லாம் நடக்கல. பணப்பெட்டி எடுக்க சொல்லி ரயான் கிட்ட எப்படி சொன்னாரோ அதே மாதிரி தான் எல்லார்ட்டையும் சொன்னாரு. நான் அப்படிதான் நினைச்சேனே தவிர இவர் இப்படிப்பட்ட வேலைகளை பண்ணிருப்பாரு அப்படிங்கறத நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல முத்துக்குமரன் சொல்றாரு. ஆனா ரவீந்திர பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் வேற மாதிரி பேசினாரு. வெளியே வந்ததுக்கு அப்புறமா சௌந்தர்யா தான் உண்மையா இருக்கா அப்படிங்கிற மாதிரி பல உருட்டுகளை உருட்டிக்கிட்டு இருக்காரு. அவரை பொறுத்தளவுல அடுத்த வருஷம் உட்கார்ந்து ரிவ்யூ தானே பண்ண போறாரு. உண்மையாவே ரவீந்தரோட ரிவ்யூ வந்து நாலாவது சீசனோட காலி அப்படின்னு சொல்லலாம். நாலாவது சீசன்ல ஆரிக்கு சப்போர்ட் பண்ணிருப்பாரு. அடுத்த சீசன்ல இருந்து அவரோட உருட்டுகள் வேற மாதிரி மாறிடுச்சு. ஹெவியான பிஆர் டீம் யாரெல்லாம் வச்சுட்டு போறாங்களோ அவங்களுக்கு தான் சொம்பு தூக்கிட்டு இருந்தாரு. இந்த இடத்துல அதையும் போட்டு புழக்கிறாங்க. அதாவது பிஆர் டீம் வச்சு ஜெயிக்கிறதெல்லாம் பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கு முத்துக்குமரனை பொறுத்தளவுல பிஆர் டீம் வச்சு ஜெயிக்கிறதெல்லாம் நிரந்தரமே கிடையாதுப்பா, வெளியே வந்ததுக்கு அப்புறமா காணாம போயிருவோம் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்றாரு. உடனே ஜோ மைக்கேல் வந்து ஆறாவது சீசன்ல அசீம் அப்படிதான் ஜெயிச்சாரு, அவர் இப்ப என்ன இருக்காரா அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. ஆமாங்க, நானுமே ஆறாவது சீசன் சப்போர்ட் பண்ணல, நான் இல்லைன்னு சொல்ல. என்ன பொறுத்தளவுல ஒரு டைட்டில் வின்னரா இருக்கிறவன் வெளியே என்ன பண்ணிருக்கான் அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா உள்ள இருக்கும்போது அவனோட கேம் பிளே கொஞ்சமாவது நேர்மையா இருக்கணும். அடுத்தவங்களை கீழே தள்ளாம, அடுத்தவங்களை அசிங்கப்படுத்தாம தன்னோட கேமுக்காக உழைக்கணும். அடுத்தவங்களை டவுன் பண்ணி முன்னுக்கு வரக்கூடாது. அந்த வகையில இந்த இடத்துல ஜோ மைக்கேல் சொன்னதையும் நான் ஏத்துப்பேன். உண்மையா சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆரிக்கு இன்னைக்கும் பேர் இருக்குது. அஞ்சாவது சீசனை பொறுத்தளவுல ராஜு ஒரு படத்துல நடிக்கிறாரு, ப்ரொமோஷனுக்காக வந்துட்டு போயிருக்காரு. அர்ச்சனாவை பொறுத்தளவுல சொல்லவே வேண்டாம். அர்ச்சனா வந்து பிரதீப் ஆண்டனியால தான் ஜெயிச்சாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆமாங்க, ஏழாவது சீசன்லாம் பூர்ணிமா வந்து மாயா கூட மட்டும் சேராம இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா பூர்ணிமா தான் டைட்டில் வினரா வந்திருப்பாங்க. அவங்களுக்கு எல்லா தகுதியுமே இருக்குது. ஆனா என்ன, கொஞ்சம் தடுமாறிட்டாங்க. இந்த சீசன்ல எப்படி தர்ஷிகா தடுமாறினாங்களோ அதே மாதிரியே ஏழாவது சீசன்ல பூர்ணிமா வந்து மாயாவோட நட்புல விழுந்ததா இருக்கட்டும், அதே மாதிரியே விஷ்ணு கூட சேர்ந்ததா இருக்கட்டும், இது ரெண்டும் தான் அவங்க பண்ண தப்பு. அவங்க மட்டும் சரியா கேம் ஆடி இருந்தாங்க அப்படின்னா அர்ச்சனாலாம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லுவேன். இருந்தாலும் அந்த புள்ளி கேங்கால தான் அர்ச்சனா ஜெயிச்சாங்க. அதாவது பிரதீப் ஆண்டனியோட வெளியேற்றத்துக்கு யாரெல்லாம் காரணமோ அவங்க டைட்டில் வின்னரா வந்துடக்கூடாது அப்படிங்கறது தான் மக்களோட மனநிலையா இருந்துச்சு. அது அர்ச்சனாவுக்கு சாதகமா அமைஞ்சுச்சு அப்படிங்கறத என்னோட கருத்து. இப்படி பிஆர் டீமுக்கு பதில் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா என்னப்பா நீ வந்து எல்லார் மண்டையும் கழுவுறையாமே அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. இதுக்கும் முத்துக்குமரன் தெளிவா பதில் கொடுத்தாரு. இதுக்குதான் நம்ம எப்பவுமே பதில் கொடுக்கறோமேங்க. அதாவது ஒருத்தன் சொல்றான் அப்படின்னா நீ எதுக்காக கேக்குற, உனக்கு மண்டையில புத்தி இல்லையா? அவன் சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு அவன் என் மண்டையை கழுவிட்டான்னு சொன்னா என்ன அர்த்தம்? உண்மையாவே முத்துக்குமரன் மண்டையை கழுவிட்டான்னு எவனாவது சொன்னான்னா நீ தற்குறியாடா அப்படிங்கிற கேள்வியை தான் கேட்கணும். ஆமா தானங்க, நம்ம கிட்டயும் ஆயிரம் பேர் ஆயிரம் விதமா சொல்லுவானுங்க. நம்ம கேட்கணுமா கேட்க வேண்டாமா அப்படிங்கிறது நம்ம தானே பகுத்தாய்ந்து முடிவு பண்ணணும். அதை விட்டுட்டு அவன் யோசிக்கிறது வித்தியாசமா இருக்குது, அவன் யோசிக்கிற மாதிரி விளையாண்டா ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி கேம் எல்லாம் ஆடி முடிச்சதுக்கு அப்புறமா அவன் தான் என் மண்டையை கழுவிட்டான் அப்படின்னு சொல்றதுல எந்த கருத்துமே இல்ல. தற்குறித்தனமா தான் எனக்கும் ஃபீல் ஆச்சு. இந்த இடத்துல முத்துக்குமரனை பொறுத்தளவுல என்னோட கருத்து சரி அப்படிங்கறதுனால தானே அவங்க ஏத்துக்கிட்டாங்க. என்னை பொறுத்தளவுல யார் மண்டையும் நான் கழுவலப்பா, என்னோட கருத்துக்களை முன் வச்சேன், அவங்க கருத்தை விட என் கருத்து நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டாங்க. முத்துக்குமரன் மண்டையை கழுவுறான் அப்படிங்கறத என்னால ஏத்துக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரே அடி அடிச்சிட்டாரு. அதே மாதிரியே முத்துக்குமரன் ரசிகர்கள் இல்லனா Bigg Boss ரசிகர்கள் எல்லாருக்குமே இந்த சீசனோட டிராஃபி ரொம்பவே ஒஸ்டா இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு கருத்து இருந்துச்சு. அதுக்குமே முத்துக்குமரன் தரமான பதிலடி கொடுக்கிறாரு. அதாவது என்ன பொறுத்த அளவுல எனக்கு கொடுத்த டிராஃபி தான் ரொம்பவே சிறந்தது. இது நாள் வரைய நடந்த சீசன்ல ஏதாவது ஒரு உலோகத்துல செஞ்ச டிராஃபி தான் கொடுத்திருப்பாங்க. ஆனா என்னோட டிராஃபியை பொறுத்தளவுல ஒத்த கல்லுல செதுக்குனது, அதை நான் வந்து தமிழர்களோட கலையோட அடையாளமா பாக்குறேன். அதாவது தமிழர்கள் தான்பா கல்லுல செலவடிச்சு வைப்பாங்க. வெளிநாட்டுக்காரவெல்லாம் வந்து வியந்து பார்த்துட்டு போவான். ஆலியா இருக்கட்டும், கல் கோபுரங்களா இருக்கட்டும், கோவில்களா இருக்கட்டும், எல்லாமே கல்லால செதுக்கப்பட்டது. அந்த வகையில எனக்கு கொடுத்த ட்ரோஃபி தமிழர்களுக்கே அடையாளமான கலையோட அடையாளமா பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்தாரு பாருங்க. வேற லெவல்ல இருந்துச்சு. சும்மாவாடா டைட்டில் வின்னர் பட்டத்தை வாங்கின, உன்னோட பிளஸ் பேச்சு தான்டா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரியே பரிசு தொகையை பத்தியா இருக்கட்டும், பைக்கை பத்தியா இருக்கட்டும், எல்லாத்த பத்தியும் கேள்வி கேட்கிறாரு. எல்லாத்துக்குமே கரெக்டா பதில் சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாம அந்த பெட்டி எடுக்க போகும்போது முத்துக்குமரன் அவுட் பண்ணோம் அப்படிங்கறதுக்காக தான் Vijay Tv வந்து பாதை ஃபுல்லா தண்ணி கொட்டி வச்சிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருமே சொல்லியிருப்போம். அதுக்கும் இந்த இடத்துல பதில் கொடுக்கிறாரு. அந்த பதில் கண்டிப்பா ஏற்புடையதா இல்லைங்க. அதாவது Bigg Boss டீமை பொறுத்தளவுல எல்லாரையும் ஒரே மாதிரி தான் நடத்துனாங்க, எந்த இடத்துலயும் பாரபட்சம் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்றாரு. ஆனா பார்த்த எங்களுக்கு தெரியாதாப்பா, வாரம் வாரம் விஜய் சேதுபதி ஒன்ன மட்டும் தானே போட்டு பொளந்தாரு. Bigg Boss வீட்டுக்குள்ள ஆயிரம் தப்பு நடந்துச்சு. ஜெஃப்ரி பண்ணாத தப்பு இருக்குதா, விஷால் பண்ணலையா, சௌந்தர்யா பண்ணலையா, எதை பத்தியும் விஜய் சேதுபதி கேள்வி எழுப்பவே இல்லையே. அவரை பொறுத்தளவுல முத்துக்குமரன் மேல ஒரு பொறாமையா வன்மமா அப்படிங்கிறது தெரியல. வாரம் வாரம் ஒன்னதானே போட்டு பொளந்தாரு. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல வன்மத்தை கொட்ட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காகவே முத்துக்குமரன் நார்மலைஸ் பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அதே மாதிரி சௌந்தர்யா உங்களுக்கு ஒரு டஃப்பான போட்டியாளரா எதுக்காக தெரிஞ்சாங்க அப்படிங்கிற கேள்வியை முத்துக்குமரன் கிட்ட ஜோமைகள் கேட்கிறாரு. அதுக்கு முத்துக்குமரன் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ரயான் வந்து டாஸ்க்னா வேற லெவல்ல விளையாடுவான். ஜாக்லினை பொறுத்தளவுல ஜாக்லினுக்கு போராடுற குணம் நிறையவே இருக்குது. பெட்டி எடுக்கும் போது கூட அவங்க எடுத்த முடிவுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க அப்படிங்கிறது எங்க எல்லாருக்குமே தெரியும். அதே நேரத்துல சௌந்தர்யா பண்ற மாதிரி யாராலையும் பண்ண முடியாது. அவங்க கியூட்டா ஒரு ரியாக்ஷன் கொடுக்கறாங்கல்ல, நான் கொடுத்தா அது நல்லா இருக்குமா? அவங்களுக்கு அது வருது, அவங்க கொடுக்கறாங்க, அதுல எந்த தப்புமே கிடையாது. அந்த திறமை என்கிட்ட கிடையாது, அதை வச்சு அவங்க ஜெயிச்சிருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணேன். அதனால அவங்களுமே ஒரு டஃப்பான போட்டியாளர் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதில் கொடுத்தாரு. உண்மைதானங்க. இந்த சீசனை பொறுத்தளவுல சௌந்தர்யா வேற என்ன பண்ணிட்டாங்க? டாஸ்க் சூப்பரா விளையாண்டாங்களா? இல்லனா அவங்களோட வாக்குவாதங்கள் நல்லா இருந்துச்சா? எதுவுமே கிடையாது. பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு கியூட்டா ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாங்க. அவங்களோட பிஆர் டீம் வந்து அவங்களோட கியூட் ரியாக்ஷனை வச்சு மட்டும் ஃப்ரேம் பண்ணி அவங்கள இந்த அளவு கொண்டு வந்திருந்தாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல ஓப்பனா சொல்லாம சௌந்தர்யா கியூட்னஸ் தான் அவங்களோட பிளஸ் பாயிண்ட் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் வந்து சௌந்தர்யாவை பாராட்டினாரு. அதே மாதிரியே முத்துக்குமரன், நீங்க Bigg Boss வீட்டுக்குள்ள மிடில் கிளாஸ் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினீங்களே, அது உங்களோட ஸ்ட்ராட்டஜியா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பப்படுது. அதுக்கும் தரமான பதிலடியே முத்துக்குமரன் சொல்றாரு. என்னை பொறுத்தளவுல நான் ஒரு கிராமத்துல இருந்து இந்த இடத்துக்கு உழைச்சுதான் முன்னுக்கு வந்திருக்கேன். நேரடியெல்லாம் யாருக்கும் எந்த வாய்ப்பும் கிடைக்காது, இப்படிப்பட்ட வெற்றியும் கிடைக்காது. என்னோட உழைப்புக்கு கிடைச்ச பரிசு தான் இது. என்ன மாதிரியே கஷ்டப்படுற மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்க தன்னோட ஆசைகளை மறந்து ஏதோ ஒரு வேலையை செஞ்சுட்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம கனவுகளை நோக்கி ஓடிக்கிட்டே உழைச்சிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா ஒரு நாள் அந்த கனவு நினைவாகும் அப்படிங்கறத எல்லார் மனசுலையும் விதைக்கிறதுக்காக தான் நான் அந்த மிடில் கிளாஸ் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினேன். அதுல எந்த தவறுமே கிடையாது. என்ன மாதிரி லட்சக்கணக்கான மக்கள் வந்து பல கனவுகளோட இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே நான் ஒரு உதாரணமா இருக்கணும்னு நினைச்சேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு பண்ணாருங்க. நம்ம எல்லாருக்குமே முத்துக்குமரன் அதுக்காக தானே பிடிச்சிச்சு. நம்ம எதுக்காக அவங்க கூட அவ்வளவு கனெக்ட் ஆனோம்? எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாம பிஆர்லாம் அவன் நினைச்சு கூட பார்க்க முடியாது. அவனுக்கு வர பிரைஸ் அமௌண்ட் மொத்தமா கொடுத்தா கூட பிஆருக்கு கொடுக்க முடியாது. அவ்வளவு பேர் முத்துக்குமரனுக்கு பிஆர் டீம் வேலை பார்த்திருக்காங்க, நான் உள்பட. நம்ம எதுக்காக பிஆர் டீம் வேலை பார்த்தோம்? அவன் நல்ல பையனா இருக்கான், ரொம்ப கஷ்டப்பட்ட சூழல்ல இருந்து உழைப்பால முன்னேறி இந்த இடத்துல வந்திருக்கான். அது மட்டும் இல்லாம அவனோட கேம் பிளே நல்லா இருக்குது, பேச்சு திறமை இருக்குது, மக்களை என்டர்டெயின் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக அவன் புதுசு புதுசா ட்ரை பண்றான், தெரியாதது எல்லாத்தையும் கத்துக்கிறான். இப்படி ஒருத்தன் ஜெயிக்கணும், அது கண்டிப்பா இந்த சமூகத்துக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்கும் அப்படிங்கறத நம்ம எல்லாரோட எண்ணமா இருந்துச்சு. அதனாலதான் அவனுக்கு பிஆர் வேலை பார்த்தோம். அதை தான் இந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து பதிவு பண்றாரு. வேற லெவல் மாஸ் தலைவா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உண்மையாவேங்க முத்துக்குமரனை பொறுத்தளவுல எந்த இடத்துலயுமே அவரோட பேட்டில யாரையுமே டவுன் பண்ணவே இல்லை. ஏன் அவருக்கு எதிராக நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ண சௌந்தர்யாவோட பிஆர் டீமுக்கு எதிராக கூட ஒரு வார்த்தை பேசல. உண்மையாவே வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் தீபக். தீபக்கை பொறுத்தளவுல தீபக்குமே போட்டியாளர்கள் எல்லாரையுமே பாராட்டுறாரு. அது மட்டும் இல்லாம இந்த கேம்ல இருந்து எனக்கு ஒரு உறவு கிடைச்சிருக்குது, முத்துக்குமரனை என்னால மறக்கவே முடியாது, அவனுக்கும் எனக்கு இருக்கிற பாண்ட் வந்து வேற லெவல் அப்படிங்கிற மாதிரி பாராட்டி பேசுறாரு. அதே மாதிரி ஒவ்வொரு போட்டியாளர்கிட்ட என்னென்ன திறமை இருந்துச்சு அப்படிங்கறதெல்லாம் அடுக்கிறாரு. ஜோ மைக்ல ஒரு கட்டத்துல எல்லாருக்கிட்டையும் நெகட்டிவிட்டியான கேள்விகளை கேட்பேன், உங்ககிட்ட அப்படி கேட்கறதுக்கு என்கிட்ட கேள்வியே கிடையாது. முழுக்க முழுக்க பாசிட்டிவா தான் நீங்க உள்ள Bigg Boss வீட்டுக்குள்ள கேம் ஆடி இருக்கீங்க. உண்மையாவே உங்களோட கேம் வந்து ரொம்பவே பாராட்டுக்குரியது. வயசையும் மீறி டாஸ்க்ல உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே வேற லெவல்ல இருந்துச்சு. உங்களை பார்த்து நான் வியந்துட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு ஜோ மைக்கில் ஒரு ஆளை பாராட்டி இருக்காரு அப்படின்னா அது கண்டிப்பா தீபக் அண்ணா தான் பாராட்டிருக்காரு. உண்மையாவே இந்த மூணு பேர் பேட்டியுமே ரொம்பவே பாசிட்டிவா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். யாரையும் எந்த இடத்துலயும் டவுன் பண்ணலங்க. எப்படியோ யாராவது யாரையாவது டவுன் பண்ணாதான் நமக்கு வேலை, யாரையும் யாரும் டவுன் பண்ணல. அந்த வகையில Bigg Boss Season eight முடிவுக்கு வந்துருச்சு. இனிமேல் ரிவ்யூ வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டென்ட் ஏதாவது இருந்தா கண்டிப்பா நான் வீடியோ பதிவு பண்ணுவேன். இல்லனா வேற என்ன வீடியோ பண்ணலாம், எதை பத்தி பேசலாம் அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.